கடியேறு மணி கொண்டை கண்ணி தோன்றும் காதில் வெண்குடை தோடு கலந்து தோன்றும் அடியேறு வெளித்திருமுடி கோர்வை தோன்றும் வெளித்துகளும் திருமுடி விளங்கி தோன்றும் முடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொலித்துகளும் பூவனத்தையும் புனிதரார்க்கு. ஓம் ஈசானம் போற்றி ஓம் தற்புடம் போற்றி ஓம் அதே போற்றி ஓம் சத்யோஜாதம் போற்றி போற்றி ஓம் ஓம் சாந்தி அதிகளை போற்றி ஓம் சாந்திகளை போற்றி ஓம் வித்யாகளை போற்றி ஓம் நிவர்த்திகளை போற்றி ஓம் பிரடித்தாகளை போற்றி போற்றி ஓம் ஓம் சாந்தி போற்றி ஓம் வித்யாகளை போற்றி ஓம் நிவர்த்திகளை போற்றி ஓம் பிடித்தாகளை போற்றி ஓம் நிவர்த்திகளை போற்றி போற்றி ஓம் ஓம் ஈசானமூர்த்தியை போற்றி ஓம் தற்புடமூர்த்தியை போற்றி ஓம் அகோரமூர்த்தியை போற்றி ஓம் வாமதேவமூர்த்தி ஓம் சத்யோஜாதமூர்த்தியை போற்றி போற்றி ஓம் ஓம் இருதயம் போற்றி ஓம் சிரசு போற்றி ஓம் சிகை போற்றி ஓம் முக்கன் போற்றி ஓம் ஆயுதம் போற்றி ஓம் கவசம் போற்றி போற்றி ஓம் அவரும் இல்லாமல் பெரும் ஆட்டி மலரடிகள் போற்றி போற்றி ஓம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னே மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னே புனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் உந்தி என்னாலும் பொருந்துகவே. அந்திரமில்லாமல்ல முத்தாளம் பெருமாட்டியே எழுந்தருள்க வந்தருள்க நின்றருள்க தீர்த்தருள்க பேருலகத்திருக எந்திசை காத்திருள்க திருக சிவசக்தி தொழுகை புரிகின்றருக மீன் புரிகின்றருக மூலச்சூலம் புரிகின்றருக தாமரை மலர் புரிகின்றருக வசுவின் ஆழ்மடி புரிகின்று அருள்கவும். பராக்கிரமேவி பரணே போற்றி சிராப்பள்ளி மேவி சிவனே போற்றி கரசே போற்றி கூழல் விலங்கு குருமணியே போற்றி போற்றி ஓம் அண்ணாமலை முன்னா கண்ணார் அமுத கடலே போற்றி போற்றி ஓம். ஓம் தரமுகந்த தோராமரிக்கும் ஆத்த பரமுகந்த தோரா பாம்பரை ஆத்த பரமாய் இடம் இருந்தாய் நீரோ அத்தாரும் அடியேனே அன்பால் ஆத்தாய் அருள் நோக்கி கொண்டாய் எத்தனையும் அடியேனே கொண்டு இறங்கி ஏற்றுக்கொண்டாய் பெற்றாய் வேதியின் ஆவியும் புனைத்தனை கருத்தனையும் கொடுத்தாய் என்றோ இத்தனையும் பெருமான் திருக்கருணை இருந்த இத்தனையும் பெருமான் திருக்கருணை இருந்தாமரை ஊற்றணும். ஓம் ஓம் அற்புத அருமறை முப்பத்தின் வேளாண் இப்பர பிரமனாகும் புரத்தில் என்று பொற்புடன் சுமந்த போற்றி போற்றி ஓம் ஓம் மன்னா போற்றி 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 ஓம் ஓம் அன்னம் பாடிக்கும் தில்லை சிற்றம்பலம் ஒன்னும் பாடிக்கும் மிசை என் அன்பு அளிக்குமாறு கண்டு இன்பர என்னும் பாடிக்கும் புத்திரமே.
அங்க பாரு, தாத்தா வரேங்க.